இன்றைக்கி கும்ப லக்னம் பற்றி பார்க்கலாம். ஓம் சனேச்சராயனே நம. உங்களோட லக்னாதிபதி சனி. அதாவது லக்னம் அப்படின்னா விதி, நீங்கள் என்ன விதியோடு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது. அதை வந்து தந்தைன்னு சொல்லலாம் உங்களோட விதியை, அதாவது உசுர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ராசி நட்சத்திரம் ஏன் பார்க்குறோன்னா, நீங்கள் கொண்டுட்டு வந்த விதியை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறீங்க இந்த ஜென்மாவில், அதை எப்படி கடத்தி அடுத்த ஜென்மாவுக்கு கொண்டுட்டு போகிறீங்க. அதாவது ஒரு சஞ்சிதம்ங்கிற முன் ஜென்மத்தினால கொண்டு வர்ற விதி, பிராரப்தம்ங்கிற இப்போ now still இந்த ஜென்மாவில் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கிறத வச்சு அடுத்த ஜென்மா ஆகாமியம்ங்கிறது அமையிறது. அதனால தான் ராசி நட்சத்திரத்தை ஒரு நம்ம வந்து மூவ் பண்ணுறதை ஆக்டிவேட் பண்ணிக்கிறது. சந்திரன்னா மூவிங், டிரான்ஸ்ஃபர். ஆனால் விதிங்கிறது நிலையானது. நம்ம கொண்டு வந்தது இன்ன விதி, இன்னென்ன இப்படி இப்படி நடக்கும், நீ இந்தந்த மாதிரி இருப்ப அப்படின்னு சொல்கிறது விதி. அதை சந்திரன்கிற மதியால் நாம் நம்மளை அந்த கர்மாவை உடைச்சி பதப்படுத்தி முக்தி நிலைக்கு போகிறது. இது இந்த புரிதல் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் அதாவது யார் எது சொன்னாலும் அப்படியே நம்ப மாட்டீங்க. மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படிங்கிற சென்டென்ஸு உங்களுக்கான வாசகமே. உங்களோட நட்பு மற்றவங்களுக்கு சுகமளிக்கக்கூடியது, ஆனால் உங்களுக்கு யாரும் நட்பாக இருந்து செயல்பட முடியாது. குடும்பம் பற்றிய பொறுப்பு, வேதனை சிறு வயதிலேயே உணரக்கூடிய மனிதர்கள் நீங்கள். உங்ககிட்ட எந்த தொழில், அறிஞ்ச தொழில், அறியாத தொழில் எதாக இருந்தாலும் நீங்கள் லாபம் அடையக்கூடியவங்க. எந்த தொழிலையும் கணக்குகள் போட்டு தொழில் செய்கிறவங்க. ரெண்டு ரூபாய் லாபமும் நீங்கள் எடுப்பீங்க, நூறு ரூபாய் லாபமும் எடுப்பீங்க. அதாவது உங்களுக்கு இந்த தொழில்ங்கிறது வந்து உங்களுக்கு அப்படியே சும்மா சுண்டி இழுக்கிறது போல் லாவகமாக அந்த அளவுக்கு கால்குலேட்டிவ் மைண்டு உங்களது தொழிலில். ஒரு பொருளை உருமாற்றம் செஞ்சு அதை விற்பனை செய்கிறது, அது உங்களுக்கு நல்ல கை நல்ல வருமானம் வரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில், வணிகம்னு சொல்கிறது, அதாவது வந்து ஒரு ஏஜென்சி எடுக்கிறது, டிரான்ஸ்ஃபர், ஏதாவது ஒரு பொருளை இங்கேருந்து அங்கே கொண்டுட்டு போய் கொடுக்கறதுங்கிற இல்லையா, கொரியர் சர்வீஸ், அது போல் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியது, இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வரும். உங்கள் ஜாதகத்தில் குரு அமர்ந்த இடத்த பொறுத்து உங்களுக்கு இளமையில் திருமணம் நடக்கும். அப்படி வந்து உங்களுக்கு நிறைய வரன்கள் வந்ததுன்னா ஜோதிடர் சொல்கிறத கேட்டு நீங்கள் அப்பயே பண்ணிடலாம். ஒரு சிலருக்கு லேட் திருமணமும் ஆகுது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இளமையில் உங்களுக்கு வரன் வந்ததுன்னா அதை தட்டி கழிக்காதீங்க. அது வந்து தள்ளிக்கிட்டே போயிடும் முப்பது வயது வரையிலும். அதனால் ஒவ்வொருத்தரோட கும்ப லக்னமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு பெண்கள்னால் இருபது வயது வந்தோன்னே, ஆண்கள்னால் இருபத்தஞ்சி வயதில் நீங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்டுக்கோங்க. உங்களை நம்பி ஒருத்தர் வந்தார் அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. இந்த அளவுக்கு ஈகை குணம் உங்களுக்கு. மற்றவங்க வந்து சொல்லுவாங்க, உங்ககிட்ட என்னன்னு சொல்லி வாங்கினார் அந்த பணத்தை, அதை போய் பாருங்கள் எ என்ன மாதிரி செலவு பண்ணுறாருன்னு உங்ககிட்ட ஒரு கேசிப் வரும். பரவாயில்ல அப்படின்னு சொல்லி உதறிட்டு போயிடுவீங்க. மனசு எப்பயும் ஒரு சிந்தனை, அந்த ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அப்படியா? பெரும்பாலானவங்களுக்கு பொருளாதாரம் மேம்பட்டே இருக்கும். உங்களோட துணை உங்களை டாமினேட் பண்ணுறவங்களாவே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்குற மாதிரி வச்சுருவாங்க. அப்படி நீங்கள் சரி சரின்னு போகும்போது தான் உங்கள் கர்மாவை உடைச்சு கரைச்சி நீங்கள் வெளியே வருவீங்க. இது ஏன்னு கேட்குறீங்களா? உங்களோட அந்த கும்ப லக்னத்திலிருந்து ஏழாவது இடம், அந்த ஏழாவது இடம் தான் கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. அது வந்து சிங்கத்துக்கான வீடு. அவங்க வந்து சிம்ம ராசியாக இருக்கணும்லாம் இல்லை, அந்த ஏழாம் இடம் துணைக்கான வீடு. அது எப்படி இருக்கும்? சிங்கம் காட்டுக்கு ராஜா, நான் சொல்கிறது தான் அப்படிங்கும். உங்களோட ஆரம்ப கட்ட அந்த ஒரு கர்ஜனை, உங்களோட நான் இப்படி தான் நான் அப்படி தான் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்கள் துணைக்கிட்ட உங்களை இழந்து இழந்து கர்மாவை கரைப்பீங்க. அது உங்களுக்கு நல்லதே தான், விட்டு கொடுத்து போங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளோட கர்மா அப்படிங்கிறது, ஊழ்வினை அப்படிங்கிறது நமக்கு நல்ல நச்சுன்னு வந்து புரிய ஆரம்பிக்கும். அவங்கள மீறி மீறி அதாவது எந்த ஒரு நியாயமுமே இல்லாமல் இப்படி துணை பேசுகிறாங்களே அப்படின்னெல்லாம் நீங்கள் வந்து உங்களை வருத்திக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் சிந்தனைவாதிகள். இப்போ இதுவும் நீங்கள் சிந்தனை பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களோட இந்த ஜென்மா கர்மாவை உடைச்சி வெளியே வர்றது. அப்போ நீங்கள் சரி சரின்னு போகணும். அப்போ உங்களோட குடும்பம் அருமையாக வாழ்க்கை ஓட்டம் இருக்கும். உங்களோட துணைக்கு இப்போ நீங்கள் பெண்களாக இருக்கீங்கன்னு வைங்களேன், உங்கள் துணைக்கு வந்து முன் வழுக்கை, முன் சொட்டை இப்படி இருக்கலாம். நீங்கள் கும்பலக்ன ஆண்களாக இருந்தால் உங்கள் துணைக்கு முடி உங்கள் மனைவிக்கு கம்மியாக இருக்கும். அது உண்மையாங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கும்ப லக்னம் சாதாரண லக்னம் இல்லைங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் உங்கள் லக்னத்தில் பிறந்திருக்காரு. நம்மளோட அந்த சினிமா ஆக்டர் சிவாஜி கணேசன் பிறந்திருக்காரு. அகஸ்தியர் கும்பமுனின்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த அகஸ்தியர் கும்பலக்னத்தில் பிறந்திருக்காரு.
மனிதர்களை நீங்கள் சரியாக எடை போடுவீங்க. அந்த அந்த இது வந்து ரொம்ப சரியாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன மனசுக்குள்ளே நினைக்கிறீங்கிறத வெளியாட்களால் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா கும்பம் அப்படிங்கிறது அந்த குடத்திலிட்ட விளக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நினைக்கிறத மற்றவங்களால் புரிஞ்சிக்க முடியாது. இப்போ இந்த சனி, உங்கள் லக்னாதிபதி சனி எந்தெந்த வீட்டில் இருந்தால் எப்படி எப்படி உங்களுக்கு தொழில் அமையுங்கிறத பார்த்துடலாம். உங்களோட லக்னத்திலேயே சனி இருந்தால் இதை ஒன்றாம் வீடுன்னு சொல்கிறது, நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. ரெண்டாம் வீடு மீன ராசி, அதில் இருந்ததுன்னா எந்த தொழிலுமே உங்களுக்கு விருத்தியாகும். தெரிஞ்ச தொழில், தெரியாத தொழில் எதுலையுமே. மூணாம் வீடு லக்னத்துலேருந்து மேச வீட்டில் சனி இருந்ததுன்னா அது சனி நீச்சமடையக்கூடிய வீடு. அதனால் சாதாரணமாக ஓரளவு சம்பாத்தியம் உங்களுக்கு உண்டு. குரு சுக்கிரன்லாம் நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா ஓரளவுங்கிறத நீங்கள் அதிக அளவுன்னு அண்டர்லைன் பண்ணிக்கலாம். நாலில் ரிஷப வீட்டில் சனி இருந்தாருன்னா உங்களோட தனிப்பட்ட கிரியேட்டிவிட்டியினால் தொழில் செய்வீங்க. மற்றவர்கள்கிட்ட உங்களுக்கான ஒரு அடையாளத்தை காண்பிச்சிருவீங்க. உங்களை கொஞ்சம் அண்ணாந்து ஒசந்து பார்க்கக்கூடியவங்களாக இருப்பீங்க நீங்கள். இதுதாங்க அஞ்சாம் வீட்டில், அதாவது மிதுன வீட்டில் சனி இருந்தாருன்னா ரொம்ப ஓஹோன்னு இருப்பீங்க. அதாவது சனிங்கிறது வந்து லேபர், ஊழியம் செய்யக்கூடிய கிரகம், அதுவும் நீங்கள் செய்வீங்க. புதன்னா புத்திசாலித்தனம், மிதுன வீடு புதனோட வீடு இல்லையா, இந்த ரெண்டும் சேர்ந்தவங்களாக இருப்பீங்க நீங்கள். அப்போ ஒரு விஷயத்தை ஒரு தொழிலில் ஒரு ஆர்டரில் கணக்கு பண்ணுறீங்க, செயலில் இறங்குறீங்க, வருமானத்தை அள்ளுறீங்க. கேட்கும் போதே நல்லா இருக்குல்ல. ஆறாம் வீடு கடகத்தில் சனி இருந்தால் இது எமோஷ்னல் வீடுன்னு சந்திரன் வீட்டை சொல்கிறது. உங்கள் நினப்பு சரியாக இருக்கும், செயல்படுற போது ஒரு உள்ளுணர்வு சொல்லி அதை தடுத்துரும், அது தப்பாக செயல்பட வச்சிரும் அந்த மனசு. அப்போ லாபம் கொஞ்சம் கையை கடிக்கும். இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா தியானம் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல தொழில் கைகூடி வரும். ஏன்னா மனோ மனோகாரகன் அந்த சந்திரன் வந்து அப்படி பண்ணுவார். தியானம் செய்துக்கிட்டே வாங்க. இந்த மகா சிவராத்திரி, இப்போ வரக்கூடிய மகா சிவராத்திரி எல்லாம் நீங்கள் ஒரு தியானம் பண்ணிவிட்டு எனர்ஜியை சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருடம் வரையிலும் அந்த மன தடுமாற்றம் வராது. அடுத்து ஏழாம் வீடு சிம்ம வீடு, இது வந்து சனிக்கு பகை வீடு. சனி ஏழாம் பார்வையாக தன் தன் வீட்டையே வேற பார்க்குது. சிம்மத்தில் சிம்மத்தில் உட்காந்துருந்ததுன்னா அதோட வீட்டை பார்க்குது, கும்பத்தை. அதனால சிறு சிறு தடுமாற்றம், மனக்குழப்பம், அதாவது உங்களோட உங்களோட குடும்பத்துக்குள்ளே உங்களுக்கு துணைக்கு, அதான் துணைக்கிட்ட எப்படி போகணும்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லையா, அதை கண்டிப்பாக அதே போல் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனாலும் நல்ல பதவி நல்ல வேலையிலே இருப்பீங்க, அது குறைச்சல் இல்லாமல் இருப்பீங்க.
எட்டில் சனி கன்னி வீட்டில் இருந்ததுன்னா ரிஸ்க்கு அதிகம் எடுத்து என்னையால் முடியும் எல்லாம் அப்படின்னு யாரோ ஒருத்தர் உங்களை புஷ் பண்ணி விட்ருவாங்க, உன்னையாலாம் இது முடியாதுறான்னு. உடனே அதுக்காக நீங்கள் ரோசமாக ரிஸ்க் அதிகமாக எடுத்து சிக்கலில் மாட்டிவிடும் இந்த கன்னி வீடு. தப்பாக செய்து தண்டனை கூட நடக்கக்கூடிய வாய்ப்பு கூட சிலருக்கு இருக்குது. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் பாட்டுக்கு நேராக வேலைக்கு போவேன் வருவேன், தப்பாக செஞ்சு தண்டனைங்கிறதெல்லாம் பயமுறுத்தாதீங்க அப்படின்னா நோய் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு. அதனால் அடுத்தவங்க உங்களை வந்து ஒரு ரோசப்படுத்துகிறாங்கங்கிறதுக்காகலாம் நீங்கள் அது போல் செயலில் இறங்காமல் இருந்தீங்கன்னாவே இந்த கன்னி வீட்டில் சனி இருக்கிறவங்க சரி செய்துக்கலாம். ஒன்பதாம் வீடு துலாம் வீட்டில் சனி உச்சமடையுது, உங்களை ரொம்ப முன்னேற வச்சிரும். சிலர் உச்சங்களை கூட தொடுவீங்க தொழிலில். பத்தாம் வீடு விருச்சிக வீடு, இது வந்து செவ்வாயோட வீடுங்கிறதால நீங்கள் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருப்பீங்க. அது ஏ டு இசட் ஒரு ஒரு செக்யூரிட்டியிலேருந்து யூனிஃபார்ம் சர்வீஸ்னால் அதை பேஸ் பண்ணின்னு பாருங்களேன், ஆர்மி வரையிலும் கண்ட்ரக்டர்ஸ், போலீஸ் இது போல். அது இல்லாமல் மெடிக்கலில் இருப்பீங்க. மருந்துகள் தயாரிக்கிறது, இல்லை அதை பட்டுவாடா பண்ணுறது, ஏஜென்சி எடுக்கிறது, அரசியலில் நிறைய பேர் இருப்பீங்க பத்தில் சனி இருக்கிறவங்க. பதினொன்றில் சனி தனுசு வீட்டில், இது குருவோட வீடு. பிளான் பண்ணி சரியான வருமானத்தை எடுப்பீங்க, டீச்சிங் பண்ணுவீங்க, அந்த லைனில் இருப்பீங்க. அதாவது சொற்பமான வருமானம் நிறைவான வாழ்க்கை அப்படிங்கிறது போல். ஏன்னா அந்த குரு வந்து அது போல் ஒரு நிறைவை கொடுத்துரும். பன்னெண்டில் அதாவது மகர வீட்டில், அது வந்து சனிக்கு இன்னொரு ஆட்சி வீடு தானே கும்பம் போல். அப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா அட்வைசராக இருப்பீங்க நிறைய கம்பெனிகளுக்கு, நிறைய மனுஷங்களுக்கு, அப்படி மற்றவங்களை ஒசத்தி விடுவீங்க. அதனால லாபத்தை நல்லா ஈட்டுவீங்க. அட்வைசர் அப்படின்னா உங்களை போல் உள்ளவங்கெல்லாம் அப்போ ராஜாக்கள் காலத்தில் மந்திரியாக இருக்கிறது, அது போல் இப்போ இப்போ ட்ரெண்டுக்கு நீங்கள் மாற்றிக்கணும். உங்களுக்கு சனி உங்களோட லக்னத்துலேருந்து ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா சிறு வயதில் வரன்கள் வரும். நீங்கள் அப்போ தள்ளி போடாமல் உங்கள் ஜோதிடரை பார்த்து, இப்போ இப்போ நம்மளுக்கு ரொம்ப சின்ன வயசாக இருக்கே என் பொண்ணுக்கு, இப்போ நடக்கலைன்னா வேறு எப்போ நடக்குங்கிறதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கேட்டுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்ம விட்டுட்டோன்னா அப்புறம் வந்து ரொம்ப நாள் டிலே ஆகுமா என்ன ஏதுன்னு கேட்டுக்குங்க. உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் நன்மை செய்யும்னா புதன், சுக்கிரன், சனி உங்களுக்கு நன்மையே செய்வாங்க.
எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இருப்பீங்க. அதை நீங்கள் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்களேன். மனுஷங்கக்கிட்டையும் சரி, உங்களோட தொழில்லையும் சரி, எங்கேயுமே ஒரு எச்சரிக்கை, ஒரு பய உணர்வு, அதே போல் பொறுமையும் உங்ககிட்ட இருக்கும். கொள்கை பிடிப்புமே உள்ளவங்க இந்த கும்பலக்னக்காரங்க. பெரும்பாலானவங்களுக்கு லக்ஸுரியான வாழ்க்கையே உங்களுக்கு அமையுது. ஆனாலும் இடையில ஏற்ற இறக்கங்களாக பயணிப்பதாக தான் இருக்கும். அது என்னென்னா மனம் சார்ந்த பிரச்சனை வந்து போகும். உங்களை உங்களோட மனசை ஒருத்தங்க புண்படுத்திட்டாங்க, ஆனால் அவங்க நிறைய செய்திருக்காங்க உங்களுக்கு, அது உங்களுக்கு கண்ணுக்குப்படாது. அந்த புண்படுத்திட்டாங்களேங்கிறதுக்காக அவங்கள உதறிடுவீங்க. அப்படி இருக்காதீங்க. அப்போ எப்படி உங்களோட கர்மாவை கரைக்க முடியும் இல்லையா? நன்றி நினைக்கணும்ல. அப்போ பயிற்சி எடுங்க, கர்மாவை உடைங்க, சரி சரின்னு போங்க. இந்த கும்பலக்கணத்துக்காரங்க ஒரு சிலர் வளவலா கொல கொலா பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆனாலும் கேட்க சுற்றி இருக்கவங்க ஜாலியாக, ஏன்னா நகைச்சுவை உணர்வோடு பேசுவீங்க, நல்லா தான் கேட்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப கிட்ட வரவே பயப்படுவாங்க. நீங்கள்லாம் கண்டிப்பாக பயிற்சி எடுக்கணும், உங்கள் கர்மாவை உடைக்கணும், ரிலாக்ஸாக மற்ற மனிதர்கள்கிட்ட நீங்கள் பழகணும். ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னாங்க, இதை கேட்குற மற்றவர்களுக்கான பதிவு. உங்களுக்கு ஒரு கும்ப லக்ன பெண் கிடைச்சதுன்னு வைங்க, நீங்கள் உங்கள் குடும்பம் எத்தனை ஜென்மத்தில் கொடுத்து வச்சதுன்னு தெரியலைங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நற்குணங்கள் பண்புகள் நிறைஞ்சவங்களாக வருவாங்க. வந்து நம்ம முன்னாடி சொன்னோமே, ரொம்ப பேசவே மாட்டாங்க, இல்லாட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கும். ஆனாலும் உயர் பண்புகள், மேன்மக்கள் அப்படிங்கிற பொண்ணுங்களா இருப்பாங்க. ஆண்கள் நீங்களும் அப்படிதாங்க. உங்களுக்கு வருமானத்தில் வந்து தடை வருது அப்படின்னா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, பழனி போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு கிடைக்கும். சில நேரம் மற்றவர்களால், குறிப்பிட்ட மக்களால் பாதிக்கப்படுறது உண்டு. ஏன்னா எந்த இடத்துலையும் ஒரு நல்லவனுக்காக அப்படின்னா நீங்கள் பரிஞ்சு பேசிடுவீங்க. அந்த இடத்துல உங்களோட கருத்தை அழுத்தம் திருத்தமாக வச்சுருப்பீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய மனிதன் அந்த இடத்துல இருந்தாலும் இல்லாட்டியும். உங்கள் லக்னத்தோட சூரியன் தொடர்பு கொண்டிருக்கா அப்படின்னு உங்கள் ஜோதிடரை கேளுங்க மறக்காமல். அடுத்த முறை போனீங்கன்னா. அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அடுத்தவங்க எரிச்சல் படுற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்னு மற்றவங்க நினப்பாங்க. அதனால் அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பயிற்சி எடுத்து உங்களை கொஞ்சம் மாற்றிக்கிங்க. அதே போல் சனியோட சந்திரன் தொடர்பு இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு மன கிளேசம், ஏன் நமக்கு எதுவுமே வந்து இப்படி ஒரு தடையாகவே இருக்குது, இவ்வளோ திறமை இருந்து ஏன் நமக்கு கிட்ட வரமாட்டேங்குது அப்படின்லாம் மனம் கஷ்டப்படும்.
அதுக்கெல்லாம் பரிகாரமாக நான் சொல்கிறது எப்பயுமே சந்திரன் பரிகாரம்னா தண்ணீரை எங்கே வேணாலும் நீங்கள் விநியோகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, தர்மமாக கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னாவே அந்த மனக்குழப்பங்கள் தீரும். ஏன் இப்படி வந்து சூரியனும் சந்திரனும் தொடர்பு கொண்டால் மட்டும், சூரியன் தொடர்பு கொண்டால் எரிச்சல் அடைகிறாங்க மற்றவங்க, சந்திரன் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு மனக்குழப்பம் வருதுன்னா சனிக்கு சமி சனிக்கு ஆகாதவங்க தாயும் தகப்பனும் அந்த சூரியனும் சந்திரனும். இது ஜோதிட குறிப்புங்கிறதால இது போல் நமக்கு பெரியவங்க கொடுத்துருக்காங்க. செவ்வாய் தொடர்பு இருந்ததுன்னா கொஞ்சம் சுயநலமாக நீங்கள் சிந்திப்பீங்க, எனக்கு அப்புறமா மற்றவங்களுக்கு அப்படின்னு. புதன் தொடர்புடன் தொடர்பு இருந்ததுன்னா பொறுமையாகவும் மென்மையாகவும் ரொம்ப அருமையான கேரக்டராகவும் இருப்பீங்க. இதெல்லாம் தொடர்பு கொண்டிருக்காங்கிறது உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஜோதிடர்கிட்ட கேளுங்க. குரு தொடர்பாக இருந்தால் உங்கள் தொழிலில் அதாவது வேலை செய்ய வர்றவங்க நல்லவங்களாக அமைவாங்க, லேபர்ஸ். உங்கள் மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்கள் பெரிய மனுஷ தோரணை அப்படின்னும் உங்களை பார்ப்பாங்க. எது குரு தொடர்பு கொண்டதுன்னா. சனி தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு இதே பலன்தான். உங்களோட குழந்தைகள் அறிவாளிகளாக பிறப்பாங்க. அவங்களோட லைஃப் எப்படி இருக்குன்னா ஏற்றமும் இறக்கமுமா. அப்படின்னா என்னென்னா, சிறு வயதில் நோய் பெரிய அளவுக்கு வந்து உங்களை பயமுறுத்தும், அப்புறம் பார்த்தா ஒன்றுமில்லைன்னு போகும். அதுபோல் எல்லா விஷயங்களையுமே அப்படியே அப் அண்ட் டவுன்ஸ் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பற்றின பாசிட்டிவ் விஷயங்களை வெளியே சொல்லுங்கள், நெகட்டிவ் விஷயங்களை வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அதாவது வெளி ஆட்களிடம். காலபுருஷ தத்துவத்தில் உங்களோட அந்த கும்பம் அந்த ராசி இருக்கு இல்லையா, அதாவது உங்களுக்கு லக்னம், அதை வந்து பெரிய சோசியல் நெட்வொர்க்குன்னு சொல்கிறது. அதனால நீங்கள் பலர்கிட்ட ஹாய் பாய் சொல்கிற மாதிரியான நபராகவே இருப்பீங்க கும்பலக்னத்துக்காரங்க. அதே மாதிரி உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட குடும்பத்தில் பிறப்பீங்க. ரொம்ப தத்துவங்கள் பேசுகிறது, ஒரு பழிபாவத்துக்கு அஞ்சுறது, இது போல் குடும்பத்தில் தான் கும்பலக்னக்காரங்க பிறக்கிறீங்க. எப்போ ஒரு மனசளவில் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும், அதாவது ஸ்ட்ரெஸ் மீன்ஸ் அதாவது உங்களுக்கு தொழிலில் கண்டிப்பாக எப்பயுமே இருக்கிறதில்ல. உங்களோட மேல் அதிகாரிகள் கிட்ட நீங்கள் வாக்குவாதம் பண்ணாத வரையிலும் அது நடக்கிறதில்ல. பெரும்பாலும் உங்களோட துணைக்கிட்ட நீங்கள் நிறைய எதிர்பார்ப்பீங்க, எதிர்பார்ப்பு கம்மியாக இருக்கும். அப்போ வந்ததை வரவில் வைங்க, வராததை உங்கள் கர்மா உடச்சி வெளியே வாங்க. அது மாதிரியான நேரங்கள்லாம் நீங்கள் அதாவது காடு மலை பயணம் இது போல் அப்படியே கொஞ்சம் அப்படியே போயிட்டு வர்றது ஹாயாக, நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் துணையும் தான்.
அந்த விலங்குகள், பறவைகள் அது பற்றியெல்லாம் உங்களோட மனசு ஆராய்ச்சி பண்ணினீங்கன்னா கூட மனம் ரிலாக்ஸ் ஆகும். அப்படின்னா என்ன, டிஸ்கவரி சேனலை பாருங்கள். உங்களுக்கு எல்லை காவல் பெண் தெய்வங்கள் நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது அற்புத சக்தியை நீங்கள் உணர முடியும். காலப்போக்கில் உங்களுக்கு ஜோதிடத்தில் ஒரு நம்பிக்கை வருங்க. நாற்பது வயசுக்கு மேலெல்லாம் பிறப்பால் பெரிய அளவு உங்களுக்கு உபயோகம் இல்லை. என்ன பகைன்னு இல்லை, உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் அவங்க உதவ மாட்டாங்க. உங்கள் குடும்பம் பெரிய பொசிஷனில் இருந்திருக்கும், இல்லைன்னா அப்படி இருந்து இப்போ கீழே வந்தவங்களாக இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தை சொல்கிறேன். எப்பயுமே பெரிய அளவுக்கு நீங்கள் அடுத்தவங்க கிட்ட கடன் கொடுக்கறதையும் தவறுங்க, கடன் வாங்குறதையும் தவறுங்க. அதாவது நான் சொல்கிறது பெரிய தொகை. குழந்தைங்க, கும்பலக்கணத்து குழந்தைங்க ரொம்ப ஜாலியாக இருக்கணும்னு விருப்பமுள்ள குழந்தைகளாக உங்களுக்கு பிறக்கும். கர்மாக்கள் வந்து பொதுவாக உங்களுக்கு நீங்கள் செய்கிற தொழில் மூலியமாக, வேலை மூலியமாகவே கரையும் அப்படிங்கிறது ஜோதிட குறி குறிப்பு. அப்போ நீங்கள் வேலையை தொடும்போதும் ஆயிரம் தடவை யோசனை பண்ணி அந்த வேலைக்குள்ளே போங்க. அதுபோல் ஒரு வேலையை விட்டு, தொழிலை விட்டு வெளியே வர்றீங்கன்னாலும் ஆயிரத்தி ஒரு முறை யோசிங்க. உங்களோடது பெரிய சோசியல் நெட்வொர்க் இல்லையா, பல மனிதர்களோட கலந்து பழகக்கூடிய இடம். அப்போ தான் உங்களோட கர்மா அந்த இடத்துல தான் பெருமளவு கரையுதுன்னு ஜோதிட குறிப்பு. தாயோட எப்பயும் ஆர்கியூமெண்ட் வேண்டாங்க. உங்கள் தந்தைக்கு யூரினரி பிரச்சனை அது வரலாம். அப்படியெல்லாம் இருந்தால் மாற்று மருத்துவமே நல்லது உங்களுக்கு போலயே. சனி வீட்டில் நீங்கள் இருக்கிறதால, உங்கள் லக்னம் இருக்கிறதால எல்லாமே சனி லிமிட் பண்ணிடும் உங்களுக்கு. அது எது எதில், அதாவது தூக்கத்தில், சாப்பாடு சாப்பிட்றதில்ல, செக்ஸில், பகையில், நோயில் எல்லாமே லிமிட்டாக இருக்கும். அதாவது லிமிட்டுக்குள்ளே உங்களை கொண்டு வந்துடும். உங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்தில் மற்றவங்க, அதாவது உங்கள் உற்றவங்க தலையிட்டால் உங்களுக்கு அதை நீங்கள் விரும்ப மாட்டீங்க. அதெல்லாம் எப்படி, அதை நீங்கள் தான் பயிற்சி எடுத்து கொஞ்சம் உங்களை சரி பண்ணணும், இல்லாட்டி அவங்கள சரி பண்ணிக்க வைக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கும்பலக்னக்காரங்களாக இருந்தால் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஓம் சனேச்சராயனே நம.